நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
மேல்மலையனூர் அங்காளம்மன் கோயிலில் ஐப்பசி மாத பௌர்ணமி விளக்கு பூஜை நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் அருள்மிகு அங்காளம்மன் ஆலயம் பிரசித்தி பெற்ற அம்மன் திருத்தலமாகும். இத்தகைய சிறப்பு வாய்ந்த திருத்தலத்தில் ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு அதிகாலை உற்சவர் மற்றும் மூலவர் அங்காளம்மனுக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரம் நடைபெற்ற பின்பு அம்மனுக்கு தீப ஆராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மாலை திருக்கோயில் வளாகத்தில் நூற்றி எட்டு பெண்கள் கலந்து கொண்டு உற்சவர் அம்மன் முன் சீருடையில் அமர்ந்து விளக்கு பூஜையில் ஈடுபட்டனர். இந்நிகழ்வில் பூசாரிகள் உற்சவ அம்மனுக்கு பம்பை, உடுக்கை மேளதாளம் முழங்க வேத மந்திரங்கள் ஓத பெண்கள் நீண்ட வரிசையில் அமர்ந்து திருவிளக்கு பூஜையில் ஈடுபட்டு அம்மனை மனமுருகி வேண்டினர். நிகழ்ச்சி ஏற்பாட்டினை திருக்கோயில் உதவி ஆணையர் சக்திவேல், அறங்காவலர் குழு தலைவர் சேட்டு என்ற ஏழுமலை மற்றும் அறங்காவலர் குழு உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் செய்திருந்தனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக செய்தியாளர் ராஜாமணி.